இப்போ இது என்னென்னா மைக்குங்க, ஓயா M1 mic வாங்கியிருக்கோம், புது மைக்கு. இப்போ வந்து நான் மைக்கில் பேசலை, மைக் இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம வந்து இந்த மைக்கு போட்டு பேசி பார்ப்போம், எப்படி தெளிவாக கேட்கான்னு. சரியா? அதிலே உள்ள ஒரு கவர் கொடுத்துருக்காங்க போகிற மாதிரி. உள்ள ஒரு இது வந்துருதுங்க. ஒயர் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. இந்த மைக்கை மாட்டிட்டு இந்தா இதில் ஒரு சுவிட்சு மாதிரி வந்திருக்கு, என்ன ஒரு அடாப்டர் மாதிரி. இந்த மைக்கை மாட்டி நம்ம பேசி பார்ப்போம் எப்படி தெளிவாக கேட்குன்னு. இப்போ இந்த மைக்கை நம்ம மாட்டிக்கலாம், எப்படி கேட்குதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த மைக்கை மாட்டியாச்சு. சரியா? நான் பேச இப்போ உங்களுக்கு தெளிவாக கேட்கணும்னு நினைக்கிறேன். இந்த மைக்கில் தான் பேசுகிறேன். சரியா? இந்த மைக் வந்து நல்லா தான் இருக்குது. இப்போ நான் வந்து இந்த மைக் வாங்கியிருக்கேன், ஓயா மைக்கு, ஓயா M1 மைக்கு. சரியா? மைக்கில் பேசுறது உங்களுக்கு எப்படி தெளிவாக கேட்குதா என்னென்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஆமாம், இந்த மைக்கு விலை வந்து 800 ரூவா. நான் வந்து 800 ரூவாய்க்கு வாங்கியிருக்கேன். ஆமாம், நான் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன், தெளிவாக தான் கேட்குது. உங்களுக்கு எப்படி கேட்குன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சரியா? ஓயா M1 mic. Wire நல்லா நீட்டமாக இருக்குங்க பாருங்க, எவ்வளோ வேணாலும் 2 மீட்டர் இருக்குது ஒயரு. சரியா? ஓயா M1 mic.